அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் தொண்ணூத்தி ரெண்டு, செய்யுள் தொண்ணூறு. வன்கண் பெருகின் வலி பெருகும், பன்மொழியார் இன்கண் பெருகின் இனம் பெருகும், சீர் சான்ற மென்கண் பெருகின் அறம் பெருகும், வன்கண் கயம் பெருகின் பாவம் பெரிது. தைரியம் இருந்தால், அதாவது அஞ்சாமை மிகுந்திருந்தால் வலிமை மிகும் என்று சொல்கிறார். கணவன் மனைவி, அதிலே மனைவி மிகவும் அந்யோன்யமாக கணவனோடு இருந்தால் அந்த குடும்பம் மேன்மேலும் குழந்தைகள் பிறந்து விருத்தியாகும். அன்பும் அருளும் இருந்திருக்கிற இடத்திலே அறமானது நிலைத்து நிற்கும், அறமானது பெருகி நிற்கும். எங்கே கீழ கீழ்மையான கீழ்த்தனமான குணம் இருக்கிறதோ அங்கே தீவினையே பெருகும் என்று சொல்லுகிற செய்தி. வலிமை என்பது எது? தைரியம்தான் வலிமை. எனவேதான் சொல்கிறார், வலிமை இருந்தால், தைரியம் இருந்தால் வலிமை பெருகும். இல்வாழ்க்கையினுடைய பண்பும் பயனும் எது என்றால் குழந்தைகளை பெற்றெடுப்பதுதான். அன்பும் அறமும் போதித்து நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து நல்ல தன் சந்ததியை உருவாக்குவதுதான் இல்லறத்துடைய பெருமை என்றால், அதிலே மனையாள் கணவனோடு ஒத்து போய் சந்தோஷமாக இருந்தால் அந்த இனமானது பெருகும் என்று சொல்கிறார். அருள், அருள் என்பது அன்பையும் குறிக்கும். அன்பும் அருளும் இருந்தால் அந்த இடத்திலே அறமானது நல்ல வினைகள் நிச்சயம் நடக்கும். அதுவே கீழ்த்தனமான குணம் கொண்டுள்ள இடத்திலே தீவினைகள் தான் பெருகும் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். வன்கண் பெருகின் வலிமை பெருகும், வலி பெருகும், பன்மொழியார் இன்கண் பெருகின் இனம் பெருகும், சீர் சான்ற மென்கண் பெருகின் அறம் பெருகும், வன்கண் கயம் பெருகின் பாவம் பெரிது. நன்றி, வணக்கம்.